நாம் தமிழர் வந்து கூட்டணி சேர்றதுக்கு எந்த ஒரு விஷயம் சார் தடுக்குது?
ஒரு மனநிலை அரசியல் பண்ற ஒரு வேற ஒரு அரசியல் பண்றாங்க. அந்த அரசியல் தமிழ்நாட்டில் பொருத்தி பார்க்க முடியாது. நீங்க எடுக்கிற அந்த ஓட்டு சதவீதம் என்பது மக்களுக்கு பயனுள்ளா இல்லையே, அது வருத்தமா இருக்கு. நீங்க முப்பத்தாறு லட்சம் முப்பத்தி ஏழு லட்சம் ஓட்டு வாங்குறீங்கன்னா அந்த ஓட்டு சதவீதம் என்பது யாருக்கு பயனாகுது?
bjp யோட ஓட்டு சதவீதம் வந்து ரெண்டுலேருந்து பதினோரு பர்சன்டேஜ் வந்திருக்கு.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளராக இருந்த டி டி தினகரன், ஓ பி பன்னீர்செல்வம் இவர்கள்லாம் பாஜக கூட்டணியில் இருக்காங்க.
ரெண்டு பேர் தானே தோழர்.
ரெண்டு பேர் தான். ஆனால் அந்த ரெண்டு நபர்கள் என்பது அதிமுக அடையாளங்கள்ல.
கோயம்புத்தூர்ல அண்ணாமலை அவர்கள் வாங்கின ஓட்டு எப்படி எப்படி தோழர் பார்க்குறீங்க? அது கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சத்துக்கு மேலான ஓட்டுகள் வாங்கியிருக்காருல்ல.
தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து ரோட் ஷோ வந்த மோடி அவர்கள் கோயம்புத்தூர்ல மட்டும் வந்து அண்ணாமலைக்கு பிரச்சாரம் செய்துவிட்டு அங்கே உள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் கலவரத்தில் ஆர்எஸ்எஸ்காரர் இறந்தவர்களை அவர் வீட்டுக்கு சென்று அதுக்கு படம் வைத்து அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. அங்கே அதே கலவரத்தில் பத்தொன்பது இஸ்லாமியர்கள் இறந்திருக்காங்க. அந்த இடத்துக்கு மோடி போகலை. பாஜக கூட்டணியோ இல்லை அதிமுக கூட்டணியோ பார்த்தீங்கன்னா சந்தர்ப்பாத கூட்டணி தான். ஒரு நாள் இரவுல முடிவு பண்ணிட்டு ஒரு ஒரு நடிகர் வந்து பாஜக சேர்ந்தார். ஒரு நாள் நைட்டில் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அங்கே போய் சேர்றாங்க பாஜகவில். இப்போ இந்த குழப்பத்தெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கோட்பாட்டு ரீதியாக நிற்கவே இல்லை இவங்க. இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி, தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் போன்ற கட்சியெல்லாம் தேர்தல் அங்கீகாரத்தை இழந்த சூழலில் விடுதலை சிறுத்தை கட்சி அங்கீகாரத்தை நோக்கி நகருவது அது வரலாற்றில் பதியப்பட வேண்டிய ஒரு பெரிய விஷயம், மகிழ்ச்சியான விஷயம்.
தமிழ்நாட்டில் ரெண்டாவது இடம் யாரு அப்படின்ற ஒரு கேள்வி இப்போ உருவாகுதுல்ல தோழர். இத்தனை வருஷம் அரசியல் அது கிடையாதுல்ல
இவங்களெல்லாம் பார்க்குறப்போ கஷ்டமாக இருக்குல்ல. இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி பண்ணணுன்றது நம்ம எல்லாருக்கும் இருக்கிற எண்ணம். இதுக்காக தான் நாங்கள் ஸ்மைல் மேட்டர்ஸ்ன்ற ஷோவை ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஷோவோட மோட்டிவ் என்னன்னா, நம்ம எப்பயாவது வாங்கின பொருள் இப்போ யூஸே இல்லாமல் வீட்டில் ஏதாவது ஒரு ஓரத்தில் போட்டு வச்சிருப்போம். அந்த பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இவங்களுக்குலாம் யூஸ்ஃபுல்லான ஒரு பொருளாக தான் இருக்கும். அந்த மாதிரி பொருட்கள் எல்லாத்தையும் உங்கள்கிட்ட இருந்து வாங்கி யாருக்கு அந்த பொருட்கள் போனால் உதவியாக இருக்குமோ அவங்க எல்லார்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கறது தான் எங்களுடைய வேலையே. நீங்கள் எந்த மாதிரி பொருட்கள்லாம் அனுப்பக்கூடாதுன்னா, பணமாவோ இல்லை கெட்டு போகிற பொருட்களாவோ எங்களுக்கு அனுப்பக்கூடாது. நீங்கள் அனுப்புகிற பொருட்கள் யாரோட வாழ்க்கையிலாவது ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்குங்க. அதனால உங்களுக்கு உதவி பண்ணணுன்ற எண்ணம் இருந்துச்சுன்னா கீழே இருக்கிற அட்ரஸ்க்கு உங்களோட பொருட்களை சென்ட் பண்ணுங்க.
தோழர். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தேர்தல் ரிசல்ட்ஸ் வந்து வந்திருக்கு. விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து ரெண்டு இடத்துலையுமே, விழுப்புரத்துலையும் சரி சிதம்பரத்துலையும் சரி, பெரிய அளவில் ஒரு வெற்றியை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. குறிப்பாக தலைவர் திருமாவளவன் அவர்கள் ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஒரு பெரிய வெற்றியை பதிவு பண்ணியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த இயக்கத்தை உருவாக்கி முப்பத்தி நான்கு ஆண்டுகள் ஆயிடுச்சு. முப்பத்தி நான்கு ஆண்டுகள் இயக்கப் பணிகளிலும் இருபத்தஞ்சு ஆண்டுகள் தேர்தல் அரசியலும் விடுதலை சிறுத்தை கட்சி களப்பணியாற்றுகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் மக்கள் தலைவர் மூப்பனார் அவர்களுடைய கூட்டணியில் மக்கள் நல கூட்டணி என்ற கூட்டணியில் உருவாகி அங்கே போட்டியிட்டு ரெண்டே ஆறு லட்சம் ஓட்டில் சொற்ப ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றியை இழந்தார். இன்றைக்கு அதே இடத்தில் நின்று இருபத்தஞ்சி ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைக்கு வெற்றி பெற்று சொந்த சின்னத்தில் பானை சின்னத்தில் வெற்றி பெற்று, அதேபோல் விழுப்புரத்திலும் அண்ணன் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ரவிக்குமார் அவர்கள் சொந்த சின்னத்தில் நின்று வெற்றி பெற்றிருக்காங்க. தேர்தல் அரசியலில் இந்த இருபத்தஞ்சு ஆண்டு காலத்தில் ஒரு பெரிய அங்கீகாரத்தை விடுதலை சிறுத்தை கட்சி பெற்றிருக்கிறது. இது வரலாற்று சிறப்புமிக்க அங்கீகாரம். ஏனென்றால் இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி, தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் போன்ற கட்சியெல்லாம் தேர்தல் அங்கீகாரத்தை இழந்த சூழலில் விடுதலை சிறுத்தை கட்சி அங்கீகாரத்தை நோக்கி நகருவது அது வரலாற்றில் படிக்க ப பதியப்பட வேண்டிய ஒரு பெரிய விஷயம், மகிழ்ச்சியான விஷயம். இதை தலைவர் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கார், நாங்களும் மகிழ்ச்சியாக இருக்கோம். இது எங்கள் தலைவருடைய உழைப்பு கிடைச்ச பெரிய அங்கீகாரம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி மட்டும் இல்லாமல் இந்தியா கூட்டணியே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா லெவலில் ஒரு பெரிய ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஆட்சி அமைக்க தேவையான இடங்கள் வந்து குறைவான இடங்கள்ல மிஸ் ஆனாலும் இந்த வெற்றியை வந்து பலருமே எளிய, குறிப்பாக எளிய மக்கள் இந்த வெற்றியை வந்து கொண்டாடுறாங்க.
இல்லை, நீங்கள் சொல்கிறது புரியுது எனக்கு. இது என்ன விஷயம்னா, நானூறுக்கு மேலே நாங்கள் ஆட்சியை பிடிப்போம் நம்பர் கணக்கு போட்டு பாஜக வந்து பகிரங்கமாக மோடியை வந்து பல்வேறு இடங்களில் வந்து நாங்கள் நானூறு சீட்டு பிடிப்போம், நானூறுக்கு மேலே பிடிப்போம் அப்படின்னு சொல்லி இந்தியா அலைன்ஸு அப்படி ஒன்று கிடையவே கிடையாது, அந்த கூட்டணிகளை குழப்பம், அந்த அது கூட்டணி இல்லை அப்படிலாம் பேசினாங்க. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, நாற்பதற்கு நாற்பது இந்தியாவில் இந்தியா கூட்டணி எதிர்பார்க்காத ஒரு வெற்றியை பெற்றிருக்கிறது. ஒரு சர்வதிகார ஆட்சி முறைக்கு நேர் எதிராக இன்றைக்கு அதிக பலம் கொண்ட இந்தியா கூட்டணிய நம்பர் சொல்ல போகிறாங்க. இதுதான் வெற்றி, இது வெற்றி. ஏன்னா வந்து நீங்கள் பாஜக வந்து கடந்த காலங்களில் இந்த பத்தாண்டுகளில் என்னென்ன செயல் திட்டங்களை கொண்டு வந்தாங்கன்னு தெரியும். அது ராமர் கோயில் பிரச்சனையாக இருக்கட்டும், மற்ற இஸ்லாமியருடைய வெறுப்பு பிரச்சாரங்களாக இருக்கட்டும், மணிப்பூர் கலவரமாக இருக்கட்டும், இப்படி பல்வேறு விஷயங்களை வந்து பாஜக வந்து செய்தாலும் அதை பெருசாக ஒன்றும் நாடாளுமன்ற பேச முடியாத கட்சிகளாக தான் இருந்தாங்க. இன்றைக்கு ஒரு பெரிய பலம் கொண்ட உள்ளே போகிற நம்பர்ஸ் இருக்கும்போது இன்னும் அவங்களால இந்தியாவில் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு தான் சொல்ல முடியும்.
குறிப்பாக தமிழ்நாட்டில் எப்படி தோழர் பார்க்குறீங்க? dmk அலைன்ஸில் நீங்கள் இருந்து ஒரு பெரிய ஸ்வீப் ஒன்று பண்ணியிருக்கீங்க, நாற்பதுக்கு நாற்பதுமே அடிச்சிருக்கீங்க. ஸோ தமிழ்நாடோட ரிசல்ட்ஸ் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, தமிழ்நாடு ரிசல்ட்டுங்கிறது இது வந்து நம்ம அடிக்கடி சொல்கிறது தான், தந்தை பெரியார் மண்ணுன்னு சொல்லுவோம்ல, அதுதான். இதில் வேறு வந்து மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா வந்துட்டு பாஜக வந்து தமிழ்நாட்டில் எப்படியாவது கால் ஊண்ட வேண்டும் என்று இங்கே சிறு சிறு சாதிய கட்சிகள், மதவாத கட்சிகளெல்லாம் சேர்த்துக்கிட்டு அரசியல் பண்ணாங்க பாஜக. இந்த தேர்தலில் கூட வந்து அவங்க ரொம்ப ரொம்ப அறிவாளித்தனமாக வந்து மறவர்லேருந்து ஓபிஎஸ்ஸை, பிரம்ம கல்லர்லேருந்து டிடி தினகரனை, அப்புறம் ஒரு தாழ்த்தப்பட்டவராக எல் முருகனை, அங்கிட்டு ஒரு தாழ்த்தப்பட்டவராக வந்து ஜான் பாண்டியன் கையில் எடுத்து, இப்படி பல்வேறு கோணங்கள் கையில் கையில் எடுத்து ஒரு அரசியலை பண்ணாங்க. அது வந்து சாதிய மதவாத அரசியல் என்பது அம்பலப்பட்டு போயிட்டாங்க. ரெண்டாவது, தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து ரோட் ஷோ வந்த மோடி அவர்கள் கோயம்புத்தூரில் மட்டும் வந்து அண்ணாமலைக்கு பிரச்சாரம் செய்துவிட்டு அங்கே உள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் கலவரத்தில் ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ்காரர் இறந்தவர்களை அவர் வீட்டுக்கு சென்று அதுக்கு படம் வைத்து அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. இது என்ன காட்டுதுன்னா, அங்கே அதே கலவரத்தில் பத்தொம்போது இஸ்லாமியர்கள் இறந்திருக்காங்க. அந்த இடத்துக்கு மோடி போகலை. அப்போ ஒரு பாரத பிரதமர் சொல்கிறவங்க, எல்லாத்துக்கும் பொதுவான நபர்னு சொல்கிற மோடி அவர்கள் ஒரு பக்கம் சுண்ணாம்பும் ஒரு பக்கம் வெண்ணையும் பார்ப்பது எந்த நியாயம்? இதை தான் நாங்கள் எதிர்க்கிறோம். ஆகையால் மோடியினுடைய அரசியலை தமிழ்நாட்டில் எடுபடவில்லை. தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கருடைய கருத்தியல் இன்றைக்கு தமிழ்நாட்டில் பலமாக இருக்குது. ரெண்டாவது, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி என்பது ஒரு கருத்தியல் சார்ந்த கூட்டணி, ஒரு கோட்பாட்டு ரீதியான கூட்டணி. பாஜக கூட்டணியோ இல்லை அதிமுக கூட்டணியோ பார்த்தீங்கன்னா சந்தர்ப்பவாத கூட்டணி தான். ஒரு நாள் இரவில் முடிவு பண்ணிட்டு ஒரு ஒரு நடிகர் வந்து பாஜக சேர்ந்தார். ஒரு நாள் நைட்டில் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அங்கே போய் சேர்றாங்க பாஜகவில். இப்போ இந்த குழப்பத்தெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கோட்பாட்டு ரீதியாக நிற்கவே இல்லை இவங்க. ஒரு கொள்கை சார்ந்து இவங்க முடிவெடுக்கலை. அப்போ இவங்களுக்கு ஒரு கொள்கையே இல்லை. அப்போ என்ன நோக்கத்துக்கு இங்கே அரசியலுக்கு வந்திருக்காங்க, எந்த அரசியல் இவங்க பேசுகிறாங்க, யாருக்காக நிற்கிறாங்க, எந்த மக்களுக்காக இவங்க போராடுகிறாங்க அப்படின்றது அவங்களுக்கே தெரியலை. இப்போ விடுதலை சிறுத்தை கட்சி விளிம்பு நிலை மக்களுக்கும் சிறுபான்மைய இஸ்லாமிய பிற்படுத்தப்பட்ட மக்கள் தமிழ் தேசிய மக்களுக்காக தமிழ்நாட்டில் போராடுகிற ஒரு கட்சி. இந்திய அளவில் தலைவர் எழுச்சி தமிழர் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பேசக்கூடிய கட்சி. புரட்சியாளர் அம்பேத்கருடைய கோட்பாட்டை பேசுகிற கட்சி, தந்தை பெரியாருடைய அரசியலை பேசுகிற கட்சி. இந்த சூழலில் நாங்கள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியோடும் இடதுசாரியோடும் கூட்டணியில் இருக்கோம். அப்போ எங்களுக்கு கோட்பாடு இருக்குது, உறுதியாக நிற்கிறோம். அதில் தான் சொந்த சின்னத்தில் நிற்கிறோம், பானை சின்னத்தில் விழுப்புரத்தில் சொந்த சின்னத்தில் நிற்கிறோம். அப்போ இப்படி ஒரு கோட்பாட்டு உறுதியாக நிற்கிறனால தான் மக்கள் எங்கள் மீது நம்பிக்கை வைத்து விழுப்புரத்தில் ஆயிரக்கணக்கான எழுபதாயிரத்துக்கு மேலே ஓட்டில் வெற்றி பெறோம், சிதம்பரத்தில் லட்சக்கணக்கான ஓட்டுக்கு மேலே வெற்றி பெறோம். ஆனால் இந்த தலைவர்கள் பாஜக அதிமுக தலைவர்கள்லாம் எந்த கோட்பாட்டின் அடிப்படையில் நின்றார்கள், எப்படி வெல்ல முடியவில்லை அவர்களால். அவர்கள் சந்தர்ப்பவாத அரசியல் என்பதை மக்கள் புரிந்து கொண்டார்கள். அதனால் இந்த பாடம் புகட்டிருக்கார்கள் அவர்கள்.
நீங்கள் சொல்கிற மாதிரி பார்க்கும்போது ஓகே, நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சிருக்கோம். இந்த கட்சி, அதாவது dmk கூட்டணி, dmk யும் சரி கூட்டணி கட்சிகளும் அமோக வெற்றி பெற்றோம், இதெல்லாமே ஓகே. ஆனால் அந்த அதர் சைடு நீங்கள் பார்த்தீங்கன்னா bjp யோட ஓட்டு சதவீதம் வந்து ரெண்டுலேருந்து பதினோரு பர்சன்டேஜ் வந்திருக்கு.
நீங்கள் இந்த ஓட்டு சதவீதம் தான் எல்லாரும் பேசுகிறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, இந்த ஓட்டு சதவீதம் என்பதே அதிமுக ஓட்டு சதவீதம் தான். நாங்கள் அப்படி தான் பார்க்குறேன். ஏனென்றால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளராக இருந்த டிடிவி தினகரன், ஓ பி பன்னீர்செல்வம் இவர்கள்லாம் பாஜக கூட்டணியில் இருக்காங்க.
ரெண்டு பேர் தானே தோழர்?
ரெண்டு பேர் தான். ஆனால் அந்த ரெண்டு நபர்கள் என்பது அதிமுக அடையாளங்கள்ல. ஒரு முன்னாள் முதலமைச்சர், அவன் அதுக்கு முன்னாடி நிற்கிறவர் ஒரு கட்சியினுடைய தலைவராக இருந்திருக்காரு, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட தொண்டர்கள் இருக்காங்களே, அவங்க தான் பாவம். இப்போ தினகரனுக்கு ஓட்டு போடணும், ஓபிஎஸ்காருக்கு ஓட்டு போடணும்னு நினச்சி பாதி பேர் ஓட்டு போடுவான். பாதி பேர் எடப்பாடி நம்ம ஆள் இல்லை, அவருக்கு ஓட்டு போடணும். இப்போ தென் மாவட்டத்தில் அப்படியே பிரச்சாரங்கள்ல, அவர் வந்து கவுண்டரு, அவர் நமக்கு சப்போர்ட் இல்லை, நம்ம ஆளை ஒதுக்கிட்டாங்க அப்படின்னு பிரச்சாரம் நடந்துச்சு. அப்போ இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஓட்டு தான் பாஜகவுக்கு போய் சேர்ந்துருக்கு.
தோழர் அது எப்படி எடுத்துக்கிறேன்னு எனக்கு தெரியல. இப்போ வந்து அந்த கட்சியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி, எஸ்பி வேலுமணி இருக்காங்க, ஆர்பி உதயகுமார் இருக்காங்க, இன்னும் எஸ்பி வேலுமணி, தங்கமணி இருக்காரு, இன்னும் நிறையா லீடர்ஸ் வந்து இருக்காங்க இல்லை தோழர்?
ஓஎஸ் மணியன் இருக்காரு, ஆர்பி உதயகுமார் இருக்காரு, ராஜன் செல்லப்பா இருக்காரு, செல்லூர் ராஜு இருக்காரு.
ஆர்பி உதயகுமார், ராஜு இருக்கு.
இவங்கெல்லாம் முக்குலத்தோர் கூட வச்சுக்கோங்களேன்.
ஆ
இப்போ அப்படி பார்ப்போம். ஆனால் இவர்களெல்லாம் தனிநபர்களா? தனிநபர்கள் தான், செல்வாக்கு மிக்க தலைவர்கள் கிடையாது.
ஓகே.
அதிமுக வந்து இப்போ ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது ஒரு செல்வாக்கு மிக்க கட்சியாக இருந்துச்சு.
செல்வாக்கு மிகுந்த கட்சி.
அப்போ அந்த கட்சி அதற்கடுத்து வரும்போது அந்த கட்சி ஒரு தோய்வு நிலை ஏற்படுது. அதற்கு காரணம்னா கட்சிக்குள்ளே சாதி அரசியல் உருவாகுது, ச கட்சிக்குள்ளே தொண்டர்கள் நம்பிக்கை இல்லை.
ஓகே.
இப்போ அவங்க பல இடங்களில் மூணு இடத்துக்கு போயிருக்காங்க, பல இடங்கள் நாலு இடத்துக்குலாம் போயிருக்காங்க.
நல்ல இடத்துக்கு போய் டெபாசிட் கூட இழந்திருக்காங்க.
அதுக்கு என்ன காரணம்னா மக்கள் அந்த கட்சியில் இருக்க தொண்டர்களே அவங்க நம்பிக்கை இல்லை தலைவர்கள் மீது.
ஓகே.
அப்போ தலைவர்கள் வந்துட்டு என்ன சொன்னால் கோட்பாட்டு ரீதியாக அவங்க அணி சேரலை. இவங்க தான் அதிமுக தான் நீட்டுக்கு ஓட்டு போட்டாங்க, அதிமுக தான் குடிமை திருத்தத்துக்கு ஓட்டு போட்டாங்க, அதிமுக தான் எல்லா விஷயங்களையும் bjp க்கு ஆதரவு நின்றாங்க.
ஓகே.
அப்போ அதே அதிமுக இன்றைக்கு வந்து என்ன சொல்கிறாங்க, நாங்கள் தெரியாமல் செஞ்சிட்டோம், அதுக்கு மன்னிப்பு கூட கேட்கல, நெருக்கடியில் பண்ணிட்டோம், பதிமூணு பேர் துப்பாக்கியில் சுட்டு போராட்டத்தை முடக்க ஒடுக்குனது அதிமுக, அதை நான் தொலைக்காட்சி பார்த்தா தெரிஞ்சு கொண்டேன் அப்படின்னு ஒரு முதலமைச்சர் சொல்கிறாருன்னா இது எவ்வளோ பெரிய கேலி கூத்தா இருக்கும்.
அதிமுக.
அப்போ இது மக்கள் வந்து அரசியல் ரீதியாகவே ஒரு தெளிவடைஞ்சிருக்காங்க தமிழ்நாட்டு மக்கள்.
ஓகே.
நம்ம யார் அங்கீகரிக்கணும்.
இல்லை இல்லை தோழர், எனக்கு அந்த இடத்துல தான் தோழர் ஒரு ஒரு விஷயமா இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சிதம்பரம் எடுத்துக்கோங்களேன். இப்போ போன வருஷம் வந்து தலைவர் வந்து மூணு மூணாயிரம் ஓட்டு என்னமோ ரெண்டாயிரம் ஒரு இழுபறி இருந்தது.
ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஓட்டு வித்தியாசம். ம்
இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ஓட்டு, ஒரு லட்சம் ஓட்டு வித்தியாசம்ன்றது ஒரு பெரிய அமோக வெற்றி.
ஆமாம்,
ஓகேங்களா? இந்த இடத்துல எனக்கு கிளியரியாக இருக்குது, மக்கள் வந்து மதவாத அரசியலை வெறுக்கிறாங்க, சாதி சாதி ரீதியான வன்முறைகளில் ஒடுக்கணும்னு நினைக்கிறாங்க.
கண்டிப்பா.
இதெல்லாம் இதெல்லாம் ஓகே, இந்த இடத்துல கிளியர். ஆனால் நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னாலும் அதே தொகுதியில் இவங்க அந்த bjp கேண்டிடேட் வந்து ஒரு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காங்க தோழர். அதெல்லாம் வந்து ஒரு
இது வந்து அதிமுக மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லாதனத்தின் தான் இந்த ஓட்டெல்லாம் மாறுங்கிறான்.
ஓகே. ஆ
அதிமுக ஒரு பெரிய கட்சி, ஒன்றரை கோடி கொண்டு தொண்டர்கள் கொண்ட கட்சிங்கிறது தமிழ்நாட்டில் சரிஞ்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறேன்.
ஓகே.
ஒரு கட்சி போச்சு.
போச்சு.
ரெண்டாவது, தேமுதிக விஜயகாந்த் இறப்புக்கு அப்புறம்தான் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுது, ஒரு ஒரு அனுதாப அலை உருவாகுது.
அனுதாப.
அப்போ அந்த அனுதாப அலைங்கிறது தேமுதிகவில் அது அது வந்து ஒரு ஓட்டை உருவாக்குது. எதுக்கு? அதிமுகவுக்கு. அதிமுக ஓட்டு பாஜக போயிடுச்சு. விஜயகாந்தினுடைய அனுதாப ஓட்டு தேமுதிக உருவாகணும் புதுசா, அந்த ஓட்டு தான் வந்து அதிமுக போய் சேருது.
ஓகே.
நான் சொல்ல உங்களுக்கு புரிஞ்சா விளங்கிச்சா?
புரிஞ்சுது புரியுது.
விஜயகாந்துக்கு இப்போ விஜயகாந்த் மகன் வந்து பிரபாகரன் அவர்கள் விருதுநகரில் வந்து ரெண்டே கால் லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரா?
ஆமாம்.
அப்போ ரெண்டே கால் லட்சம் ஓட்டு அவர் வாங்குறாருன்னா அது விஜயகாந்தின் மீது அனுதாபத்தில் இருந்த ஓட்டு, அது அதிமுக ஓட்டுன்னு சொல்ல முடியாதுங்க.
ஓகே.
அப்போ அதே மாதிரி தான் பல இடங்களில் வந்து இப்போ பிரேமலதா பிரச்சாரத்துக்கு போகிறாங்க. அப்போ அந்த இடத்துல வந்துட்டு விஜயகாந்த் மீது ஒரு அனுதாபத்தில் ஒரு ஐநூறு ஓட்டு ஆயிரம் ஓட்டு கூடும். அது வந்து அனுதாபத்தின் கூட ஓட்டு தான் ஒழிய இந்த ஓட்டு இங்கே போயிடுச்சு, அங்கே ஓட்டு இங்கே வந்திருக்கு.
ஓகே. இது கோயம்புத்தூரில் அண்ணாமலை அவர்கள் வாங்கின ஓட்டு எப்படி இது எப்படி தோழர் பார்க்குறீங்க? அதுவும் கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சத்துக்கு மேலான ஓட்டுகள் வாங்கியிருக்காருல்ல அவர்.
நீங்கள் அன் கோயம் கோயம்புத்தூராக இருக்கட்டும், திருநெல்வேலியாக இருக்கட்டும், தென்காசியாக இருக்கட்டும், நம்ம ஒரு ஒரு அஞ்சு ஆறு இடம்லாம் வந்து இதெல்லாம் வின் வின் பண்ணும் அப்படின்னு பார்த்த இடங்கள். அப்போ அங்கே என்னன்னா மதவாத அரசியலா இல்லை மதவாதத்துக்கு எதிரான திராவிட அரசியலா அப்படின்னு பார்க்கப்படுது கோயம்புத்தூரில்.
திராவிட அரசியல். ஓகே.
அப்போ கோயம்புத்தூரை பொறுத்தளவுக்கு இயல்பாகவே இந்துத்துவா சென்டிமெண்ட் உள்ள ஒரு பகுதி.
கரெக்ட். ஓகே.
ஏன்னா அது நம்ம இப்போ கடந்த காலம் பார்த்தீங்கன்னாவே வந்துட்டு இஸ்லாமியர்கள் வெறுப்பு அரசியல் அங்கெல்லாம் ஊடுருவி இருக்கு, பதட்டமான தொகுதி வேற.
அரசியல் ஒரு பதட்டமான ஒரு தொகுதி
அப்போ அங்கே உள்ள இந்துக்கள் என்ன செய்வாங்க, அப்படியே கன்சர்னாக வந்துட்டு பாஜக போடுவாங்க.
பாஜக போடுவாங்க. ஓகே.
ஆனால் அதையும் மீறி அங்கே திமுக வென்றிருக்கிற காரணம் என்னன்னா மக்கள் இந்த மதவாத அரசியல் தூக்கி எறிஞ்சிருக்கான்னு அர்த்தம்.
தூக்கி எறிஞ்சிருக்காங்க. ஓகே.
ஏன்னா அதை ஏற்றுக்கொண்டாலும் வெற்றி பெற்றிருப்பாங்களா. நீங்கள் ஓ என்றைக்குமே நீங்கள் ஓட்டை வந்து வாக்கு வச்சு நம்ம ஒரு முடிவு பண்ணக்கூடாது, வெற்றியை வச்சு தான் முடிவு பண்ணணும்.
கரெக்ட். ஓகே தோழர்.
வாக்கு சதவீதம் என்பது கூடும் குறையும், ஆனால் வெற்றி தான் முக்கியம். மக்கள் யாரை தேர்ந்தெடுத்திருக்காங்க, யாரை வெளில வச்சிருக்காங்க. அப்போ அங்கே திமுக வெளில வச்சிருக்காங்கன்னா அங்கே பாஜக ஏற்றுக்கல மக்கள், அண்ணாமலை அரசியலை அங்கே மக்கள் ஏற்றுக்கலை அப்படின்னு பார்க்கணும்.
இந்த ரிசல்ட்டை வச்சு பார்க்கும்போது எதிர்கால தமிழ்நாடு அரசியல் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க தோழர்? இன்னைக்கு வந்து ஏடிஎம்கே ஓட்டு வந்து இங்கே வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆல்ரெடி அம்மையார் ஜெயலலிதா அவங்க இறந்ததுக்கப்புறம் குறிப்பிட்ட சதவீதம் ஓட்டு வந்து அங்கே இந்த கட்சியிலேருந்து வெளியே வந்துருச்சு. அதை தவிர்த்து இவங்க அதுக்கப்புறம் ஏடிஎம்கே சந்தித்த எல்லா தேர்தலுமே ஒரு தோல்வியை தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அடுத்து வரக்கூடிய தேர்தல் வந்து எப்படி இருக்கும்? dmk விசஸ் ஏடிஎம்கேன்னு இருக்குமா, இல்லை dmk விசஸ் bjpன்னு இருக்குமா?
இல்லை டிஎம்சி அப்படி போகாது, bjp போகாது. ஏன்னா வந்து மக்கள் வந்து பாஜகங்கிற மதவாத சக்தியை தமிழ்நாட்டிலேருந்து அப்புறப்படுத்தணும்னா நாற்பதுக்கு நாற்பது வந்து திமுக கூட்டணி வெற்றி வெற்றி பெற்றிருக்கு.
ஓகே.
அப்படின்றப்ப அதிமுகவுக்குன்னு ஒரு மன ஒரு இது ஓட்டு இருக்குது.
ஓகே.
அவங்க எடுக்கிற ஸ்டாண்டை பொறுத்து தான் இருக்குது.
ஓகே.
அவங்க தவறான ஸ்டாண்ட் எடுத்துக்கிட்டே இருக்காங்க, அது மக்கள் வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே இருக்காங்க. நீங்கள் அந்த அம்மையாக இருக்கும்போது மோடியா லேடியான்னு கேட்டாங்க.
அவ்வளோ ஃபோர்ஸாக வந்து நின்றாங்க. அப்போ இவங்களால ஏன் நிற்க முடியல?
ஓகே,
இவங்க அதிகாரத்தில் இருக்கும்போது, ஓபிஎஸ் அதிகாரத்தில் இருக்கும்போது தலைமைச் செயலர் ரைடு நடத்துகிறாங்கல்ல, அப்போ அதெல்லாம் எவ்வளோ தூரம் நடந்தப்பட்டது? அதிகார துஷ்பிரயோகம் தானே அதெல்லாம் வந்து மத்திய அரசு வந்து இங்கே ரைடு நடத்துகிறாங்க தலைமைச் செயலகத்துக்குள்ளேயே வந்து. அப்போ அதெல்லாம் வேடிக்கை பார்த்தவங்க தானே இவங்க. அது நம்பிக்கை இழந்து போகிறாங்க.
நம்பிக்கையிலேருந்து போகணும்.
ஆனால் அதற்காக bjp மக்கள் வந்து தூக்கி பிடிப்பான்னு சொல்ல முடியாது. ஏன்னா bjp தூக்கி பிடிக்கணும்னா கன்னியாகுமரியிலையோ இல்லை கோவையிலையோ இல்லை தமிழிசை அவர்களோ யாரோ ஒருவர் வெற்றி பெற்றுக்கலாம். ஏன் வெற்றி பெறலைன்னா மக்கள் பாஜக மதவாசத்தில் தமிழகத்தில் நம்ம சொல்கிறோம் நுழைவிட மாட்டோம், அதை மக்களும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் இந்த வாக்கு சதவீதம், இந்த வெற்றி.
அப்போ இதை தொடர்ந்தும் இன்னும் தொடர்ந்து தமிழ்நாட்டில் admk vs dmk இந்த அரசியல் தான் இருக்குங்க.
அந்த அரசியல் தான் போகும், அந்த அரசியல் தான் போகும்.
ஓகே, ஓகேங்க தோழர். இப்போ வந்து யூபியில் வந்து இந்த எலெக்ஷன் ரிசல்ட்ஸ்லேயே ஒரு பெரிய ஒரு இம்பேக்ட்டு, அதை பெரிய ஒரு கேம் சேஞ்சிங்கான ஒரு இடம்னா அது வந்து உத்தரப்பிரதேஷ் தான். ஸோ இங்கே எப்படி தோழர் இது நடந்தது? அதாவது தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பாக இருக்கட்டும், பிந்தைய கருத்து கணிப்பாக இருக்கட்டும், எதுவுமே வந்து இதை எக்ஸ்பெக்ட் பண்ணல. பியூர்லி ஒரு மேஜிக். அங்கே தான் வந்து உண்மையாகவே புரட்சியே நடந்திருக்கு. இது எப்படி சாத்தியமாச்சு?
மோடி ராமர் கோயில் கட்டினா மக்கள் ஓட்டு போடணும்னு நினச்சாங்க. மக்கள் வந்து அங்கே உள்ள இந்து மக்களே வந்து மோடியினுடைய அரசியலை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனென்றால் வட மாநிலங்களில் தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரத்தை மோடி பண்ணி கொண்டிருந்தார். தேர்தல் நெருங்கு நேரத்தில் கூட வந்து அமித்ஷா வந்து நாங்கள் இஸ்லாமியருடைய இடஒதுக்கீட்டை அங்கீகரிக்க மாட்டோம், அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு பேசுகிறாரு. அப்போ இப்படி ஒரு மதவாத அரசியலை இந்து மக்கள் ஏற்றுக்கொள்ளலை. தன்னுடைய சொந்த மக்கள் இவங்க யாரை சொல்கிறாங்களோ அந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளலை. அதனால தான் யூபியில் இவ்வளோ பெரிய ஐடியா உங்களுக்கு. ஏன்னா அவங்க பாஜக மோடி நம்புனது எல்லாமே வந்து வட மாநிலம் எப்படி வெற்றி பெற்றலாம், தென் மாநிலங்களை தமிழ்நாட்டில் ஒரு ரெண்டு மூணுவோ கேரளாவில் ஒரு ரெண்டு மூணு கர்நாடகாவில் நாலஞ்சு எடுத்தோம்னாலே பேலன்ஸ் பண்ணிக்கலாம் நினச்சாங்க. அது டோட்டலாக அவங்களுடைய டேமேஜ் இமேஜை டேமேஜ் பண்ணிடுச்சு. அவர் ராமரை நம்பினார், இந்தியா கூட்டணி மக்கள் நம்புனுச்சு. அதுதான். ரெண்டாவது வந்துட்டு ஒரிஷா, பீகார் போன்றதில் இன்னைக்கு இடதுசாரிகள் வந்திருக்காங்க. இப்போ பீகாரில் ரெண்டு மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் வந்து பார்ட்டி வந்திருக்காங்க, எம்எல் பார்ட்டி. அப்போ அதெல்லாம் வந்து புதுசு.
ஓகே,
மணிப்பூருடைய எதிர்த்தாக்கம் தான் பீகாரில் வெற்றி பெறுறாங்க. ஏன்னா மணிப்பூரில் வேணால் வெற்றி பெற்றுக்கலாம் bjp. ஆனால் அந்த மணிப்பூரில் நடந்த வன்கொடுமை, அந்த அந்த பாலியல் பலாத்காரங்கள் இருக்கிற பழங்குடி மக்கள் மீது அதோடைய எதிர்வினை தான் வந்து வட மாநிலங்களில் பிரதிபலிச்சு.
ஆமாம்,
காஷ்மீரில் இவங்க கொண்டு வந்த அந்த நெருக்கடி நிலையை கொண்டு வந்தாங்கல்ல, அதுதான் வந்து வட மாநிலம் எதிரொலிச்சிச்சு. அப்படி பல்வேறு வட மாநிலங்களுடைய நெருக்கடி தான் ஊபி போன்ற ப மாநிலங்களில் இவங்களுடைய ஓட்டு சதவீதம் சரி நம்பர்ஸும் குறைஞ்சிருக்கு.
தோழர், இந்த எலெக்ஷனில் நாம் தமிழர் வந்து வின் பண்ணலை, எந்த ஒரு தொகுதியிலையுமே அவங்க ஜெயிக்கல. ஆனால் ஒரு அங்கீகாரம் பெற்ற அளவுக்கு அவங்க வந்து ஓட்டு சதவீதம் வந்து உயர்ந்திருக்கு. இது எப்படி தோழர் பார்க்குறீங்க?
பாராட்டுறேன், வாழ்த்துறோம். ஆனால் அவங்க வந்து ஏதோ ஒரு கூட்டணியில் வந்து அவங்க வந்து செயல்படணும். அதான் நம்முடைய பார்வை. என்னென்னா வந்துட்டு நீங்கள் எடுக்கிற அந்த ஓட்டு சதவீதம் என்பது மக்களுக்கு பயனுள்ளா இல்லையே, அது வருத்தமாக இருக்குது. நீங்கள் முப்பத்தாறு லட்சம் முப்பத்தேழு லட்சம் ஓட்டு வாங்குறீங்கன்னா அந்த ஓட்டு சதவீதம் என்பது யாருக்கு பயனாகுது? நீங்கள் எடுத்த ஓட்டு யாருக்கும் பயன் இல்லையே. நீங்கள் அங்கீகாரமாகலாம், ஓட்டு சதவீதம் கூடலாம், ஆனால் தேர்தல் அரசியல் வெற்றி தான் முக்கியம். அந்த வெற்றி இல்லாத வாக்கு சதவீதம் இருந்து என்ன செய்ய போகிறோம்? அதனால் அவங்க வந்து கட அவங்க தேர்தல் ஆச்சும் கூட்டணிக்கான முயற்சி எடுக்கணும். கூட்டணி வச்சு அவங்க வெற்றி பெற்று போகணும்.
எ- எந்த ஒரு அதாவது தலைவர் திருமாவளவன் கூட ஒரு வாட்டி சொல்லியிருக்காரு, கூட்டணின்றது வந்து அதை வந்து அலட்சியப்படுத்தி பார்க்காதீங்க, அது வந்து ரொம்ப அரசியலுக்கு வந்து ரொம்ப தேவையான ஒரு ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நாம் தமிழர் வந்து கூட்டணி சேர்றதுக்கு எந்த ஒரு விஷயம் சார் தடுக்குது?
அவங்க பேசுகிற தூய தமிழ் தான், தூய தமிழ் வாதம் தான், வேற என்ன தடுக்குது? அவங்க வந்துட்டு ஒரு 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 மனநிலை அரசியல் பண்ணுற ஒரு வேற ஒரு அரசியல் பண்ணுறாங்க. அந்த அரசியல் தமிழ்நாட்டில் பொருத்தி பார்க்க முடியாது. ஏன்னா இங்கே திமுகன்ற ஒரு கட்சி பலமான பெரிய கட்சியாக இருக்குது, அதிமுகன்னு ஒரு பெரிய கட்சி பலமான கட்சியாக இருக்குது, இன்னும் வந்து பெரிய பெரிய கட்சிகள் இடதுசாரிகள் இருக்காங்க. அவங்களே வந்து ஒரு கூட்டணியை உருவாக்கி மக்கள் நல கூட்டணிலாம் உருவாக்கணும், நாங்களே vck உருவாக்கணும், நாங்களே வெல்ல முடியலல்ல. அப்போ மக்கள் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அரசியல் நிலைப்பாட்டுக்கு நாம் வரணும். நமக்கு மக்கள் வருவான்னு சொல்கிறத விட மக்களுக்கு வந்து நாம் அரசியலை மாற்றி அமைக்கணும். மக்களுக்கான அரசியல் தானே பண்ண போகிறோம். அதாவது மக்களுக்கான அரசியலை மாற்றி அமைக்கணும். அதை நாம் தமிழர் செய்யணும்.
அஹ் தோழர், இன்னைக்கு வந்து bjp ஒரு பக்கம் இருக்கட்டும், நாம் தமிழர் ஒரு பக்கம், இவங்க ரெண்டு பேருமே பல இடங்களில் இப்போ நாம் தமிழரே ஒரு நாலு இடத்துல வந்து admk பின்னுக்கு தள்ளி இருக்கிறதா சொல்லி சொல்கிறாங்க. bjp குறிப்பாக ஒரு பதினோரு இடங்கள்ல வந்து பின்னுக்கு தள்ளி இருக்கிறதா சொல்லி சொல்கிறாங்க.
நான் அதை முதலே சொல்லிட்டேன், நீங்கள் இவர்கள் பின்னுக்கு தள்ளுகிறார்கள், அவர்கள் முன்னுக்கு போகிறார்கள் தாண்டி யார் வெற்றி பெற்றார்கள் தான் முக்கியம்.
தோழர், அது அது உண்மைதான் தோழர். நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்னைக்கு வந்து
நான் நீங்க நீங்க எவ்வளவு ஓட்டு வேணாலும் நீங்க வாங்கலாம் சதவீதம். விடுதலை சிறுத்தை கட்சி மூவாயிரம் ஓட்டு சதவீதம் வெற்றி பெற்றுச்சு, அதான் பேசப்படுது. தோத்தவர் பேசப்படுறாரா? தோ தோத்தார்ல அங்கே தோத்தார்ல அவர் பேசப்படுறாரா? ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சி மூவாயிரம் ஓட்டு சதவீதத்தில் வெற்றி பெற்றாங்க அப்படின்னு இன்னைக்கு பேசணும்ல. வெற்றி மட்டும் தான் பேசப்படும். நீங்கள் வாங்குற ஓட்டு சதவீதமோ இல்லை ரெண்டாயிரம் மூணாயிரமோ அது மறந்துடுவாங்க மக்கள்.
இல்லை தோழர், ஆனால் ஒரு கேள்வி இருக்குல்ல தோழர், தமிழ்நாட்டில் வந்து இவங்க ஜெயிப்பாங்கன்றது முடிவாயிடுச்சு. கண்டிப்பாக இந்தியா கூட்டணி தமிழ்நாடு நாற்பது நாற்பது அடிப்போன்றது முடிவாயிருக்கு, அது நடந்துருச்சு, ஒரு மாபெரும் வெற்றி. ஆனால் இந்த இன் தமிழ்நாட்டில் ரெண்டாவது இடம் யாரு அப்படின்ற ஒரு கேள்வி இப்போ உருவாகல தோழர். இத்தனை வருஷம் அரசியல் அது கிடையாது இல்லை. admk dmk admk தானே தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்காங்க. இன்னைக்கு வந்து ரெண்டாவது இடம் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்ற ஒரு இது இருக்குல்ல.
நீங்கள் ரெண்டாயிரம் இடம் விடுதலை சிறுத்தை ரெண்டாயிரம் தான் தமிழ்நாட்டில். ரெண்டு தொகுதி சுயேட்சாண்டு வெற்றி பெற்றிருக்கோம். அப்போ நாங்கள் தான் ரெண்டாவது இடம். தேர்தலில் அங்கீகாரம் வாங்கியிருக்கோம், நாங்கள் தான் ரெண்டாவது இடம். தேர்தலில் நின்று வெற்றி பெற்று சொந்த சின்னத்தில் நின்று அங்கீகாரத்தை பெற்று இரண்டாவது இடம் நாங்கள் தான்.
நீங்கள் வாக்கு சதவீதத்தில் வாங்கினாலும் இரண்டாவது கிடையாது. இப்போ எத்தனையோ கட்சிகள் வந்து தேர்தல் நின்று தோத்துட்டாங்க, அவங்களுக்கு சின்னமும் வந்து அங்கீகரிக்கப்படலை, அங்கீகாரம் இல்லை. அப்போ அவங்களும் கிடையாது. அப்போ நாங்கள் தான் ரெண்டாவது கட்சின்னு சொல்லலாம் திமுக அடுத்து.
ஓகே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட அடுத்த கட்ட மூவ் என்னவா இருக்கும்? ஏன்னா இனி இந்த ரிசல்ட்ஸ் வந்து இந்தியா லெவலில் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை ப்ரூவ் பண்ணியிருக்கு. அதாவது விடுதலை சிறுத்தைகள் எதை அடிப்படையாக கொண்டு செயல்படுறாங்களோ அந்த விஷயத்தை வந்து இந்த ரிசல்ட்ஸ் வந்து பிரதிபலிச்சிருக்கு. அப்போது உங்களோட அடுத்த கட்ட மூவ் என்னவா இருக்கும் தோழர்?
சனாதனம் இல்லாத ஜனநாயகமான ஒரு இந்தியாவை விடுதலை சிறுத்தைகள் பார்க்குறோம். சாதிய மதவாத சக்திகளோ இல்லை சாதியவாத மதவாத சிந்தனை உள்ள கோட்பாட்டையோ விடுதலை சிறுத்தைகள் எதிர்ப்போம், அதில் உறுதியாக இருப்போம். ஒரு ஜனநாயகமிக்க நாடாளுமன்றமாக இனிமே வந்து இந்தியாவில் நடைபெறணும். சர்வாதிகாரமிக்க நாடாளுமன்றமாக இருக்கக்கூடாது. மதசார்பற்ற சிந்தனையோட நாடாளுமன்றமாக செயல்படணும். இதை விடுதலை சிறுத்தைகள் விரும்புகிறோம், அப்படி நடைபெறும் நம்புகிறோம். பொறுத்து வந்து பார்ப்போம்.
தோழர், அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் முன்னாடி பயங்கரமான ஒரு கேம்பெயின் வந்து என்னென்னமோ பேசினார், நிறையா விஷயம் வந்து ட்ரெண்ட் ஆச்சு, அதாச்சு இதாச்சு. ஆனால் நேற்று ஓட்டு எண்ணப்படக்கூடிய இடத்துக்கே வந்து அவர் வரலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களே.
அவங்க அச்சம், ஒரு பயம் இருக்கும். ஏன்னா கே அவர் பேசின பேச்சு இருக்குல்ல, நீங்கள் சமூக ஊடகங்களை பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க, என்ன பேச்சு பேசுன நீ அப்படின்லாம் நக்கல் பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் பேசின பேச்சு தான். நாலாம் தேதிக்கு அப்புறம் பாருங்கள் அண்ணே, எல்லோரும் பாருங்க, மீடியா பார்த்து சொல்லிகிட்டே இருந்தார். அப்போ அந்த வார்த்தை தானே எக எகத்தாளம். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை, குறிப்பிட்ட மக்களை நீங்கள் புறந்தள்ளிவிட்டு இங்கே அரசியல் பண்ண முடியாது. வெறுமனே இஸ்லாமியருடைய வெறுப்பு பிரச்சாரம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தாங்க அண்ணாமலை, பாஜக. அப்போ அதுதான் அவங்களுக்கு வந்து இவ்வளோ பெரிய அடி கொடுத்துருக்கு தமிழ்நாட்டில். அவங்க தங்களை மாற்றிக்கணும். இப்போ நம்ம யாருக்காக இங்கே வேலை செய்கிறோம்? இந்த மக்களுக்காக வேலை செய்கிறோம். இப்போ மக்களுக்காக வேலை செய்யும்போது இந்த மக்களை ஒரு சாராரை ஏற்றுக்கொண்டு இன்னொரு சாராரை புறக்கணிக்கிறது இருக்குல்ல, அது ஆபத்தான அரசியல். அதை பாஜக தொடர்ந்து செய்து அதை விடுதலை சிறுத்தைகள் தொடர்ந்து கண்டிக்கிறோம், அதற்காக களத்தில் நிற்கிறோம். இன்றைக்கி அண்ணாமலை போன்றவர்கள் பூத்து பக்கமே வர முடியலங்கிறது எங்களோட வெற்றி தான். ஏன்னா நாங்கள் வந்து சனாதனத்தை வேறறுப்போம், ஜனநாயகத்தை பாதுகாப்போம் என்று இன்றைக்கி முழங்கிக்கிட்டு இருக்கோம். அது கிடைச்ச வெற்றி தான். அது வந்து
ஓகே தோழர், ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் தலைவரோட போய் பார்த்து சந்திச்சுட்டு தான் வந்தீங்க. தலைவர் என்ன தோழர் சொன்னார்? லைக் ஆ
மகிழ்ச்சியாக இருக்கார், ரொம்ப சந்தோஷமாக இருக்கார். ஏனென்றால் அவருடைய உழைப்புக்கு, அவருடைய நீண்ட பயணத்திற்கு அந்த அரசியல் அங்கீகாரம் கிடைத்திருக்கு. ஏனென்றால் தேர்தல் அரசியல் மட்டுமல்ல, சமூக அரசியலும் தமிழ்நாட்டு அரசியலும் அவர் கால்படாத இடம் இல்லை தமிழ்நாட்டில். அவர் இன்றைக்கும் தன்னுடைய சுக சுகபோக வாழ்க்கையை விட்டுட்டு திருமணம் செய்து கொள்ளாமல் இந்த மக்களுக்காக இந்த மண்ணுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்துட்டுருக்காரு. அறுபத்தி ரெண்டு வயது அறுபத்தொரு வயது ஆகிறது. இந்த வயதிலும் அவர் உண்ண உறக்கம் உண்ண உறக்கம் இல்லாமல் இந்த மக்கள் மீது பயணம் செய்கிறாரு, மக்களை நம்புகிறாரு. ஆகையால் இந்த அங்கீகாரம் என்பது அவர் கிடைச்ச பெரிய வெற்றி, இது மக்கள் கிடைச்ச வெற்றி. சிதம்பரம் மக்களுக்கும் விழுப்புரம் மக்களுக்கும் நன்றி சொன்னார். மகிழ்ச்சியாக இருக்கார். கட்டாயம் எங்களுக்கும் மகிழ்ச்சி தான்.
ஓகே தோழர், கடைசியாக ஒரு கேள்வி தோழர். அதாவது சிதம்பரம் தொகுதியில் தலைவர் அனௌன்ஸ் பண்ணி அந்த கண்டெஸ்ட் பிரச்சாரம் ஆரம்பிக்கும் போதுலேருந்தே ஒரு பெரிய பிரச்சனை தான். சின்னம் தரமாட்டேன்னு சொன்னாங்க, ஆயிரத்தெட்டு ப்ராப்ளம்ஸ் இருந்தது, ரைட் நடத்தினாங்க. இன்னும் இன்னும் ஒரு சில பத்திரிகைகள்லாம் நாங்கள் படித்தோம், ஆர்எஸ்எஸ் வந்து அங்கே விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திரும்ப ஜெயித்திடக்கூடாதுன்றதுக்காகவே ஒரு சில விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, அந்த ஸோ கண்டெஸ்ட் பண்ணதுலேருந்து நீங்கள் ஜெயிச்சது வரைக்கும் இந்த ஒரு ட்ராவலில் என்ன மாதிரியான இடையூறுகளை ஏற்படுத்தினாங்க தோழர்? இந்த ஒரு ரெண்டு விஷயம் எங்களுக்கு தெரியும், ரைடு பண்ணது.
எல்லா நெருக்கடிகளும் சிதம்பரத்தில் பாஜகவுடைய அரசு மறைமுகம் கொடுத்தது. ஆனால் சிதம்பரம் மக்கள் விடுதலை சிறுத்தையை நம்பினார்கள். இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் என்னென்னா, கடந்த தேர்தலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கோது ஒரு கிராமத்தில் ஒரு வன்முறை நடந்திருக்கும், ஒரு கலவரம் நடந்திருக்கும், ஒரு பதட்டமான சூழல் இருக்கும், பூத்திலே பதட்டமான சூழல்லாம் கடந்த காலங்களில் இருக்குது, கடந்த தேர்தலில் இருக்குது. ஆனால் இந்த தேர்தலில் விடுதலை சிறுத்தையின் வேட்பாளரை தலைவர் எழுச்சி தமிழரை வன்னியர் மக்கள் கொண்டாடினார்கள். முதலியார்கள், செட்டியார்கள், முக்குலத்தோர்கள், உடையார்கள் கொண்டாடினார்கள். தாழ்த்தப்பட்டவர்களை தாண்டி பிற சமூக பிற்படுத்தப்பட்ட இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் கொண்டாடினார்கள், வாக்கு செலுத்தினார்கள். ஆகையால் சிதம்பரத்தில் இவர்கள் கொடுத்த நெருக்கடி, மறைமுக நெருக்கடியை தாண்டி மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அதனால் வெற்றி பெற்றார். ஒரு மக்கள் தலைவராக சிதம்பரத்திற்கு கிடைத்திருக்கிறார்.
தோழர், ரொம்ப ஒரு பரபரப்பான ஒரு நேரத்தில் எங்களுக்காக நேரம் ஒதுக்குனதுக்கும் முக்கியமான விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டதுக்கும் ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி, நன்றி, ரொம்ப நன்றி.